Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் இது வரைக்கும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் இருக்கிற எல்லா தலைப்புமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எந்த தலைப்புமே உங்களுக்கு மிஸ் ஆகாது. நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுக்கு தமிழுக்கு மட்டுமே நாலு பிளேலிஸ்ட் இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனலில் ஒன்ஸ் கால் ஃபார் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு மேலே இருக்க ரெண்டு கியூஆர் கோடு, அதாவது வாட்ஸ்அப் சேனலுக்கும் டெலகிராமுக்கும் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து full and full test batch வந்து இந்த சேனலில் தான் உங்களுக்கு வந்து கைடன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அதனால இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்தது சைட் பை சைடு வந்து உங்களுக்கு ஜிகேவுக்கும் தமிழுக்கும் நாங்கள் வந்து ஆல்ரெடி ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரிவிஷன் வீடியோஸ் நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் ஜிகே ரிவிஷன், தமிழ் ரிவிஷன் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒவ்வொரு தலைப்புக்குமே ஜிகேனா ஐம்பது கொஸ்டின், அதே மாதிரி தமிழ்னா இருபது கொஸ்டின் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தலைப்புக்குமே கொடுத்துருக்கோம். அந்த ஐம்பது கொஸ்டின் இருபது கொஸ்டின் எப்படி இருக்கும்னா ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்னில் இருக்கும். அந்த தலைப்புல இருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்கோ அத்தனை வேரியேஷன்லையும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ எக்ஸாம்ல போயிட்டு நீங்க வந்து இது எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கேயே நீங்க எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிடுறதுனால அங்க போய் ஈஸியா டக்கு டக்குன்னு போடும்போது உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், மிஸ்டேக்ஸும் கம்மியாகும். ஓகே, இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா யூனிட் செவன் ஆல்ரெடி திருக்குறளுக்கு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து கீழே இருக்கிற தமிழறிஞர்களும் தொண்டும் தனியாக வந்து ஆல்ரெடி ஒன் டு சிக்ஸ் இருக்கு இல்லையா, அதே பிளேலிஸ்ட்ல வந்துட்டு இருக்கு. தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் இந்த தலைப்பு கீழே மட்டும் பதினஞ்சு லெசன் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த பதினஞ்சு லெசனோட லிஸ்ட்டை வந்து முந்தின வீடியோஸ்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதுல ஒவ்வொரு லெசனாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ரெண்டு லெசன், ஒரு லெசன், மூணு லெசன், அந்த லெசனோட எவ்வளோ பெருசுன்றதை பொறுத்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். மேக்ஸிமம் இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ்ல நம்ம எல்லா லெசனும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் நம்ம பார்க்க போற லெசன் என்ன அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற ஒரு லெசன். எயித்து ஸ்டாண்டர்ட்ல சொற்பூங்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டேர்ம் ஒன்னுல இயல் ஒன்னுல இருக்கும். ஏற்கனவே எயித்துல ஒரு லெசன் படிச்சிருக்கோம், தமிழின் வரி வடிவ வளர்ச்சின்னு சொல்லி ஒன்று பார்த்தோம். இது ரெண்டாவது லெசன். பாருங்க, சொற்பூங்கா. இது வந்து ஒரு கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனா அதுக்குள்ள தமிழ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால இந்த லெசன் வந்து இந்த தலைப்பு கீழே கண்டிப்பா நீங்க படிச்சுதான் ஆகணும். ஃபர்ஸ்ட் நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. மொழி வளரும் தன்மை உடையது. ஒவ்வொரு மொழியிலும் காலந்தோறும் புதிது புதிதாக இலக்கியங்கள் தோன்றுவது போலவே புதிய சொற்களும் தோன்றுகின்றன. ஓர் அடிச்சொல்லில் இருந்து பல சொற்கள் கிளைத்து பெருகுவது மொழி வளர்ச்சியின் அடையாளமாகும். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகள் பற்றியும் அவற்றிலிருந்து தோன்றி வளரும் புதிய சொற்கள் பற்றியும் அறிவோம்.
பாருங்க, இந்த லெசன்ல அதிகமா ஃபோக்கஸ் பண்றது வந்து ஓரெழுத்து ஒரு மொழியை தான் அவங்க வந்து மெயினா ஃபோக்கஸ் பண்றாங்க. அப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லி சிலபஸ்ல ஒரு தலைப்பு இருக்கு. அப்புறம் தமிழோட தொன்மைன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அப்ப ரெண்டு தலைப்பின் கீழேயுமே இந்த லெசன் முக்கியம் தான். அதனால கண்டிப்பா நீங்க இதை படிச்சுதான் ஆகணும். இந்த லெசன்ல உள்ள என்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் ரீட் பண்றேன். மலையிலிருந்து பெருகி வரும் வெள்ளத்தில் உருண்டு வரும் கற்கள் உருளை உருளைகளாக இருப்பதை காண்கிறோம். அங்கே இருந்து வரும் உருளை கற்கள் மேலும் தேய்கின்றன, உடைந்து பொடி பொடியாகின்றன அல்லவா? வயல்வெளியில் மணலாய், கடல் முகத்தில் நொய் மணலாய் இருக்க காண்கிறோமே, ஏன்? நொய் மணலை பார்க்கும்போது அது கிடந்திருந்த காலமும் கடந்து வந்த தொலைவும் புலப்படும். அதாவது நம்ம ஒரு மலை, ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலை வந்து எப்படி கிராக் ஆகி சின்ன பாறைகளா மாறுது, பாறைகள் வந்து தேஞ்சு கல்லா மாறுது, கல்லு வந்து பொடி பொடியாகி மணலாகுது. அந்த மணல்லே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. நொய் மணல்னு இவங்க எதை சொல்றாங்கன்னா, ரொம்ப இந்த பீச் மண்ணெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அப்படியே காலை வச்சாலே கால் உள்ள போகும், அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ அவ்வளோ பெரிய பாறை இவ்வளோ சின்ன தூளா மாறணும்னா எத்தனை வருஷம் அது கடந்து வந்திருக்கணும். அது மாதிரிதான் எழுத்துக்களும் மொழியும். கல்லின் தேய்மானம் போல தேய்மானம் போல சொல்லுக்கும் தேய்மானம் உண்டு. கல் தோன்றிய காலம், உயிரோட்டம், இயக்க இயக்கம் இவற்றைப் போல சொல் தோன்றிய காலம், இயக்கம் ஆகியவற்றால் சொல்லும் தேய்தல் இயற்கை. கல் எப்படி நாளுக்கு நாள் தேஞ்சு தேஞ்சு சின்னதா மாறுதோ அதே மாதிரி ஒரு சொல்லும் தேஞ்சு நாள் கணக்குல நம்ம நிறைய பார்த்திருக்கோம். சுட்டு திரிபு, ஹம் சொற்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மருவி பெரிய லென்த்தியா சொன்னதை வந்து இப்ப ஷார்ட்டா மாறி இருக்கும். கோயம்புத்தூர், கோவன் புத்தூர் அப்படின்றது இப்ப கோய கோவை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சொற்களும் நிறைய வந்து காலம் கல் எப்படி தேயுதோ அதுமாதிரி சொல்லும் தேஞ்சிருக்கு. தமிழ் மொழி பழங்காலம் தொட்டு இயங்கி வருதல் அதன் பெருஞ்சிறப்பு. தொன்மையான மொழிகள் பல ஏட்டளவில் மட்டுமே இருக்க காண்கின்றோம். வேறு சில மொழிகளில் ஒரு நூற்றாண்டு இரு நூற்றாண்டுக்கு முற்பட்ட நூல்களை படிக்க முடியாத நிலைமையில் இருப்பதையும் காண்கிறோம். ஆனால் தமிழறிந்த தமிழ் பற்றுள்ள தமிழர் யாரும் கற்க முடியாது என சொல்லும் ஒரு நூல் கூட தமிழில் இல்லை. இப்பேறு எதனால்? தமிழ் மொழி செந்தமிழாகவும் செழுந்தமிழாகவும் உயிரோட்டத் தமிழாகவும் இருந்து வருவதாலே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எத்தனையோ லாங்குவேஜஸ் நம்மளுக்கு தெரியும். அதுல எல்லாம் என்னன்னா, போன ஜென்ரேஷன்ல, போன நூற்றாண்டுல, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல இருக்க நூல்கள் கூட கிடைக்கல. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப தொன்மையானதா இல்ல. அந்த நூல்கள்லாம் வந்து ரொம்ப பழங்காலமா இல்லை. ஒரு சிலது எப்படின்னா தொன்மையானதா இருக்கு. ஆனா அதுக்கு வந்து அஹ் இப்போ ஏட்டுல வந்து அது சம்மந்தப்பட்டது இருக்காண்டா இல்ல. கேள்விப்படுறோம் இந்த மாதிரி லாங்குவேஜஸ் முதல்ல இருந்திருக்கு அப்படின்றது. ஆனா அது இப்போ ஃபேமஸா இல்லை, இந்த மாதிரி மறைஞ்சு போயிருக்கு. ஆனா தமிழ் அப்படி இல்லை. அந்த காலத்துல இருந்தே இப்போ வரைக்கும் சிறப்பா இருக்கு. அதுல இல்லாத நூல்களே இல்லைன்ற அளவுக்கு நம்ம வந்து சிறப்பை கொண்டதுதான் தமிழ்.
தமிழில் சொல் என்பதற்கு நெல் என்பது பொருள். இது ரொம்ப முக்கியமான பேராகிராஃப். ஒரு வாட்டி கொஸ்டினாவும் கேட்டிருந்தாங்க. தமிழில் சொல் அப்படின்னா நெல்லுன்னு அர்த்தமா. ஆல்ரெடி சொல்லுக்கு வந்து நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? மொழி, பதம், கிளவி எல்லாமே சொல் அப்படின்றதுக்கு அர்த்தம் தான். அதனாலதான் ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்றோம். பதம், பகுபதம், பிரிக்கக்கூடிய சொற்கள், பிரிக்க முடியாத சொற்கள் பகாபதம். இரட்டை கிளவி, இரண்டு சொற்கள் சேர்ந்து இருக்கிறத இரட்டை கிளவி. அப்ப எல்லா இடத்துலயும் இந்த மொழி, பதம், கிளவி என்றதெல்லாம் சொல்லுன்ற அர்த்தத்துலதான் வருது. இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ இந்த லெசன்ல புதுசா ஒண்ணு கொடுக்குறாங்க. அது என்னன்னா, சொல் அப்படிங்கிறதுக்கு நெல் என்பது பொருள். அதுல இருந்துதான் சொன்றி சோறு என்பவை அவ்வழியில் வந்தவை. நெல்லில் பதர் உண்டு, ஆனால் சொல்லில் பதர் இருக்கலாதா. பதர்னா என்னது? நெல்லுக்கு மேல இருக்க அந்த ஓடு இருக்கு இல்லையா, ஷெல், அதை தான் நம்ம பதர்ன்னு சொல்லுவோம். நெல்லுல வேணா பதர் இருக்கலாம், ஆனா சொல்லுல பதர் இருக்கக்கூடாது, இருக்காது. அதுக்கு அடுத்தது முக்கியமான ஒண்ணு, ஒரு வாட்டி இதை கேட்டிருந்தாங்க கொஸ்டின், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா தொல்காப்பியர். இப்ப இந்த லெசன்ல பாயிண்ட்ஸ் இங்கதான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. நெல்லுனா சொல்லுனா நெல்லு, இதுல இருந்து வந்ததுதான் சொன்றி சோறுன்ற வார்த்தை. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு சொன்னது வந்து தொல்காப்பியர். அடுத்தது மொழி என்பதற்கு சொல் என்பதும் ஒரு பொருள். நான் சொன்னேன் இல்லையா, மொழி, பதம், கிளவி. மொழியை ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து மொழி, இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் உடைய மொழி என மூன்று வகையாக்குவர். ஓரெழுத்து மொழின்னு சொல்லலாம், ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்த ரெண்டு எழுத்து சேர்ந்த ஒரு மொழின்னு சொல்லலாம். ரெண்டுக்கும் மேற்பட்டு எத்தனை எழுத்துக்கள் சேர்ந்தாலும் அதுவும் ஒரு சொல் தான், மொழி தான். ஓரெழுத்து மொழியை எவை எனின் நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்பார் தொல்காப்பியர். இது பாருங்க, நிறைய விஷயங்கள்ல தொல்காப்பியமும் ஒரு இலக்கண நூல் தான், நன்னூலும் ஒரு இலக்கண நூல் தான். ஆனா நிறைய விஷயங்கள்ல இவர் சொன்ன கருத்தும் இவர் சொன்ன கருத்தும் வேறுபடும். அகத்திணை புறத்திணை வந்து இவர் சொன்னது வேற மாதிரி இருக்கும், எத்தனை அப்படின்றது கவுண்டிங். அதே இது ந நன்னூலார் சொன்னது வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் ஓரெழுத்து ஒரு மொழி தொல்காப்பியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி. உயிர் எழுத்துக்கள்ல ஏழு நெடிலும் ஐந்து குறில் எழுத்துக்களும் இருக்கு இல்லையா, இந்த ஏழு எழுத்துக்களோட சேர்ற மெய் எழுத்துக்கள் இருக்கும்ல, அது மட்டும்தான் ஓரெழுத்து ஒரு மொழியா வரும்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல் ஆவது கிடையாது. குறில் எழுத்து என்னைக்குமே ஓரெழுத்து ஒரு மொழியா ஆகவே முடியாது. அதுக்குதான் என்ன சொல்றாரு, குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே.
மொழியை உண்டாக்குற சக்தி அதுக்கு கிடையாது. மிச்சம் இருக்கிற குற்றெழுத்து ஐந்துனா உயிரெழுத்துல இருக்க அஞ்சை மட்டும் அவர் சொல்லல, அந்த அஞ்சு கூட சேர்ற மெய்யெழுத்து எதுவா இருந்தாலும். இதுதான் தொல்காப்பியரோட வேர்ஷன். சரியா? நம்ம வந்து கொஷின் கேட்கும் போதே இந்த மாதிரி கேட்பாங்க. தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு, அதை நன்னூலார் என்ன சொன்னாரு, ரெண்டுமே தனித்தனியா தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்போ சரி, ஓகே, இது சொல்லிட்டு போயிட்டாரு தொல்காப்பியர். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்றால் உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழுமா, உயிர்மெய் நெட்டெழுத்துக்களா? நான் வந்து இவர் சொன்னேன் இல்லையா, இவர் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாருன்னு. ஆனா அவர் அதை நான் எல்லாத்தையும் தான் சொல்றேன்னு அவர் மென்ஷன் பண்ணல, வெறும் நெட்டெழுத்து குற்றெழுத்துன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போ நம்மளுக்கு கன்ஃபியூசன் ஆகுது. அந்த ஏழு மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாரா, அது கூட சேர்ற எல்லாமேவா என ஐயம் தோன்றும். இந்த ஐயம் தோன்றாமல் இருக்கவே உயிர் நெடில் எழுத்து என்றோ உயிர்மெய் நெட்டெழுத்து என்றோ கூறாமல் நெட்டெழுத்து என்று மட்டும் கூறினார். இதை தெளிவாவே அவர் சொல்லல, இது மட்டும்தான் சொல்லாம குத்து மதிப்பா சொல்லிட்டு போயிட்டாரு. தமிழில் சொல்லின் முதலில் வரும் எழுத்து, இடையில் வரும் எழுத்து, இறுதியில் வரும் எழுத்து, ஒன்றையொன்று அடுத்து வரும் எழுத்து என வரம்பு உண்டு. தமிழ்ல இத்தனை வகையான எழுத்துக்கள் இருக்கு. அதன்படி எல்லா எழுத்துக்களும் எல்லா நிலைகளிலும் வரா. அப்போ இது முதல்ல மட்டும்தான் வரும், இது கடைசியில மட்டும்தான் வரும்னு தமிழ்ல இருக்க எழுத்துக்களுக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு வரம்பு இருக்கு. அதுபடி மட்டும்தான் அதை நம்ம எழுத முடியும். இப்ப ரா லான்ற வார்த்தையெல்லாம் ஃபர்ஸ்ட் எழுத முடியாது, முன்னாடி ஈ போட்டு தான் நம்ம எழுதுறோம். இந்த மாதிரி பெரிய ரா இருக்கு இல்லையா, அந்த இற்றும் பக்கத்துல எந்த ஒரு புள்ளி வச்ச எழுத்தும் எழுத முடியாது. இந்த மாதிரி வரம்புகள் இருக்கு. சில எழுத்துக்கள் அரிச்சுவடியில் இருப்பினும் அவை மொழி நிலையில் இடம்பெறா. இவற்றைப் போலவே நெட்டெழுத்துக்களில் சொல் எனும் நிலையை பெறாதவையும் உண்டு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நிறைய எழுத்துக்கள் வந்து சு ஓலைச்சுவடிகள்ல மட்டும் இப்பயும் காணப்படுது, ஆனா நம்ம இப்ப பயன்படுத்துறது இல்ல. அது மாதிரிதான் நெட்டெழுத்துக்கள் வந்து சொல் என்னும் நிலையை பெற, நெட்டெழுத்து எல்லாமே வந்து ஒரு ஒருத்தர் ஒரு மொழியா ஆகிறாது, அதுலயும் வராததெல்லாம் இருக்கு. ஆனா தொல்காப்பியர் என்ன சொன்னாரு, நெட்டெழுத்து எல்லாமே வரும், குற்றெழுத்து எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அப்படி இல்லை, நெட்டெழுத்துல வராததும் இருக்கு, குற்றெழுத்துல ஓரெழுத்து ஒரு மொழியா வருவதும் இருக்குன்னு சொன்னதுதான் அடுத்து நன்னூலார். பாருங்க, நன்னூலார் அடுத்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். உயிர் வரிசையில் ஆறு எழுத்துக்களும், உயிர் வரிசையில் ஆறு எழுத்துக்களும், மா வரிசையில் ஆறு எழுத்துக்களும், த ப ந என்னும் வரிசையில் ஐந்து ஐந்து எழுத்துக்களும், க ச வ என்னும் வரிசையில் நான்கு நான்கு எழுத்துக்களும், யா வரிசையில ஒன்றும், யா வரிசையில ஒன்னே ஒண்ணு. ஆக மொத்தம் இது நான் ஏற்கனவே ஓரெழுத்து ஒரு மொழியில உங்களுக்கு தெளிவா நடத்திருப்பேன். இதவே தான் கீழே வந்து பாக்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க பாருங்க, அது கீழேயே இந்த பேராகிராஃப்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அதே தான் கீழே பாக்ஸ்ல.
அதாவது உயிர் எழுத்துக்கள்ல ஆறு எழுத்து இருக்கா? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அதே மாதிரி மா வரிசையில பாருங்க, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு எழுத்து இருக்கு. மா வரிசையில மட்டும் ஆறு எழுத்து. அடுத்தது தா, பா, ந வரிசையில ஐந்து ஐந்து எழுத்துக்கள். இது மட்டும் ஆறு. இது வந்து உயிர் எழுத்துக்கள்லயும் அதே மாதிரி ஆறு. அப்புறம் பாருங்க இங்க என்ன கொடுத்துருக்காங்க, க ச வ என்னும் வரிசையில் க ச வ இந்த இதுல வந்து மொத்தம் ஐந்து, அஹ், எத்தனை இருக்கு? நான்கு நான்கு எழுத்துக்கள். மொத்தம் நாலு இருக்கா? நாலு. யா வரிசையில ஒன்னே ஒண்ணு ஸ்பெஷல், அதனால நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நோ தூ என்னும் குறில்களையும் சேர்த்து நாற்பத்தி ரெண்டு ஒரே ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்றார் நன்னூலார். அப்ப குறில் எழுத்தே வராதுன்னு தொல்காப்பியர் சொன்னாரு. நன்னூலார் என்ன சொல்றாரு? குறில் எழுத்துல ரெண்டே ரெண்டு மட்டும், எது எது? நோ து அப்படிங்கிற ரெண்டுக்கு மட்டும் ஓரெழுத்து ஒரு மொழி மீனிங் இருக்குன்றத அவரு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் அர்த்தமும் கொடுத்திருக்காரு. தொல்காப்பியர் மாதிரி ஆஹ் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லிட்டு போல ஒவ்வொரு எழுத்தையும் பிரிச்சு அந்த ஒவ்வொரு எழுத்துக்கான மீனிங்கும் சொல்லியிருக்காரு. அப்போ நன்னூலாரை பொறுத்த வரைக்கும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் எத்தனை? நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. இதுல எது எத்தனை எது எது வந்து குறில் எழுத்துக்கள்? ரெண்டு மட்டும்தான் குறில் ஓரெழுத்து ஒரு மொழி. அது வந்து நோவும் தூவும். மிச்சம் இருக்கிற நாற்பதுமே நெடில் எழுத்துக்களா தான் இருக்கும். அது உயிரெழுத்தா இருக்கலாம், மெய் எழுத்தா இருக்கலாம். மெய் வராது, உயிரெழுத்து இல்ல உயிர்மெய் எழுத்துல இருக்கு எந்த நெடிலா வேணாலும் இருக்கலாம். ஆனா நாற்பதுமே நெடில் தான். இந்த நாற்பத்தி ரெண்டுக்குமே அர்த்தம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாம நம்மளோட சேனல்ல இந்த ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம கிட்டத்தட்ட அறுபத்தி மூணுல இருந்து அறுபத்தஞ்சு ஓரெழுத்து ஒரு மொழிகள் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா நன்னூலாரை பொறுத்த வரைக்கும் தான். தொல்காப்பியர் சொன் கொஞ்சம் தானே சொன்னாரு, அதுக்கடுத்து வந்து நன்னூலார் தான் நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னாரு. ஆனா இப்ப வரைக்கும் தமிழ்ல அதுக்கும் தாண்டி நிறைய ஓரெழுத்து ஒரு மொழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதையும் சேர்த்து நான் கொடுத்திருப்பேன் உங்களுக்கு. ஏன்னா சிலபஸ்ல நன்னூலாரின் ஓரெழுத்து ஒரு மொழிகள்னு கொடுக்கல. அது தெரியாம சும்மா புக்ல இருக்க நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியை மட்டும் படிச்சுட்டு போறவங்கனால அதை தாண்டி கொஸ்டின் கேட்கும்போது மிஸ் பண்ணிடுவாங்க. அதனாலதான் நம்மளோட சேனல்ல எப்படி கொடுக்குறோம்னா, ஒரு தலைப்புன்னு இருந்தா அந்த தலைப்புல எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது. பாடப்புத்தக குறிப்போ, விளக்கமோ, எக்ஸ்பிளனேஷனோ, அதுக்கு வகைகள், உதாரணங்கள், கூடுதல் குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடும். நீங்க ஒன்ஸ் வந்து பிளேலிஸ்ட்ல போய் ஒரு வீடியோவை செக் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ பிடிஎஃப்பும் அவைலபிளா இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் தொல்காப்பியருக்கு நெடிது நாள் பின்னே தோன்றிய நன்னூலார் நோ தூ என்னும் உயிர்மெய் எழுத்துக்களும் பொருளுடைய ஓர் எழுத்து ஒரு மொழி என்பார். அவருக்கு அப்புறம் வந்து இவர் சொல்றாரு நோ தூவுக்கும் அர்த்தம் இருக்கு அப்படின்றத சொல்லிட்டாரு. எந்தெந்த ஓரெழுத்து சொற்களை நாம் பயன்படுத்துகிறோம் என்பதை நாமே காண முயலலாமே. நம்ம டெய்லி லைஃப்ல நம்மளே நிறைய இந்த மாதிரி சொற்கள் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். நாற்பத்தி ரெண்டும் நம்ம மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நிறைய விஷயங்கள் நம்ம டெய்லி லைஃப்ல பயன்படுத்திட்டு இருக்கோம். பாருங்க எக்ஸாம்பிள், பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி, கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி, இவை இரண்டையும் இணைத்து பூங்கா என கலைச்சொல்லாக்கி வைத்துள்ளனர். ஆக்சுவலா பூன்றது பூ சம்பந்தப்பட்டது மலர், கா அப்படிங்கிறது சோலை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இந்த ரெண்டையும் சேர்த்துதான் இப்ப நம்ம பூங்கா பூங்கான்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பூஞ்சோலை அப்படின்னு அர்த்தம். பூஞ்சோலை, அதைத்தான் பூங்கா அப்படின்னு மாத்திட்டோம். ஆக்சுவலா இந்த பூங்கான்றதுலேயே ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு, பூ ஒண்ணு இருக்கு, கா ஒண்ணு இருக்கு. யா என்பது வினா. யாது யா அப்படின்றாலே அது வினான்னு தான் அர்த்தம். ஆனா நம்ம யாது, யாவர், யாவன், யாவள், யாங்கு, யாண்டு, யார் இப்படியெல்லாம் நம்ம வந்து கொஸ்டினா மாத்துறதுக்கு அந்த யா யா யான்றதை சேர்த்திருக்கோம். இது வந்து எப்படின்னா நம்மளே அறியாம ஓரெழுத்து ஒரு மொழிகளை டெய்லி லைஃப்ல பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆ, மா, நீ, மீ, பி, உ, சே, தே இன்னவாறான ஓரெழுத்து ஒரு மொழிகளும் உள்ளன. பாருங்க, நன்னூலார் சொன்னது போக அது இல்லாம இந்த மாதிரி உயிரெழுத்துக்களும் இன்னும் எக்ஸ்ட்ரா ஓரெழுத்து ஒரு மொழிகளும் இருக்கு. பூங்கா இணைந்தது போல, பூங்கான்ற வார்த்தை எப்படி இணைஞ்சிச்சோ அதே மாதிரி ஆ மா என்னும் என்பதை இணைத்து ஆமா என்னும் கலைச்சொல் வடிவம் கொண்டமை பண்டைய காலத்திலேயே உண்டு. ஆமானா என்னது? ஆனா பசு, மானா மா அப்படின்னா காடு, காடு, வயலு, மாமரம், இந்த மாதிரி நிறைய வரும் மான்ற வார்த்தைக்கு. இப்ப அந்த காடுன்றத அர்த்தத்தை எடுத்துக்கிறாங்க. அப்ப காட்டுப்பசு அப்படின்றதுக்கு ஆமா அப்படின்னு அர்த்தமா இது பழைய காலத்து நூல்லையே குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த இது ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்கப்பா, ஆமா காட்டுப்பசு அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, மா என்பதும் ஓரெழுத்து ஒரு மொழிகளுள் ஒன்று. வெறும் மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம மா அப்படிங்கிறது ஒரு உரிச்சொல்லா நம்ம சொல்லுவோம். அதுவும் ஓரெழுத்து ஒரு மொழியில ஒண்ணுதான். நாட்டிலுள்ள பெருமக்கள் பெரிதும் கூடும் அவையை மாநாடு என்கிறோம்.
பல குறு நிலங்கள் உள்ளடக்கியதை பெரிய நிலத்தை மாநிலம் என்கிறோம். உலக பெரும் பரப்பை இயக்கத்தையும் சுட்ட மாஞாலம் என்கிறோம். பாருங்க, அப்ப மா பெரியது அப்படின்னு மென்ஷன் பண்ற இடங்கள்ல ஃபுல்லாவே நம்ம இந்த மா மான்ற வார்த்தையை யூஸ் பண்றோம். நிறைய பேர் இருக்கிறது மாநாடு, மாநிலம். மாநிலம்னா பெரிய நிலம், ஒரு ஸ்டேட்டவே பிரிக்கிறது மாநிலம். அப்புறம் ஞாலம்னா உலகம், மாஞாலம்னா மிகப்பெரிய அந்த பரந்த உலகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அர்த்தம். இவ்வாறெல்லாம் இயல்பாக மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி மக்கள் வழக்கிலும் இலக்கிய வழக்கிலும் தெரியும். நம்ம நார்மல் லைஃப்ல இந்த மான்ற ஓரெழுத்து ஒரு மொழியை பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்ப எத்தனை இது நம்மள அறியாமே பயன்படுத்துறோம் பாருங்க. ஆஹ் பூங்கா, ஆமா, மா, வெறும் மா. மாநிறம் என்ற மாந்தளிர் நிறத்தை ஒப்பு ஒப்புமை காட்டி உரைப்பது பெருவழக்கு. மாநிறமா இருக்காங்கன்னு இப்பயும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், சரியா? அப்புறம் மா என்பது மான்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்கு இல்லையா? விலங்குன்றதையும் குறிக்கும். மா அப்படிங்கிறதுக்கு பெரியன்னு சொல்லலாம். மான்றதுக்கு காடு, வயல், நிறைய நானே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற தலைப்புக்குள்ள நீங்க போய் கீழே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பாருங்க. இந்த மாவுக்கே நிறைய அர்த்தங்கள் வந்து நான் கொடுத்துருப்போம். இது வந்து ஒரு விலங்கையும் குறிக்கும். அதனாலதான் அரிமா, பரிமா, நரிமா அப்படின்ற பேர் வருது. பரி பரினா குதிரை, நரி தெரியும் உங்களுக்கு, கரினா யானை, அரினா திருமால் சொல்லுவோம். வரிமானா என்ன, வரினா என்னன்றதை நீங்க சொல்லுங்க கீழே கமெண்ட்ல. இதெல்லாம் இதெல்லாம் வந்து விலங்குகளோட பேரை குறிக்கிறதுக்காக நம்ம அந்த மான்ற வார்த்தையை பின்னாடி சேர்க்கிறோம். அடுத்தது ஈ என்னும் பொது பெயர் ஓயாது ஒலி செய்யும் ஒலிக்குறிப்பை காட்டி நிற்கிறது. பாருங்க, இதெல்லாம் ஓரெழுத்து ஒரு மொழியில கண்டிப்பா கேட்பாங்கப்பா. எப்படி கேட்பாங்கன்னா, ஈ அப்படின்னு கொடுத்துட்டு பொருள் தருகனா ஓயாது ஒலிக்கும் ஒலிக்குறிப்பு. ஈனா பறக்கிற ஒரு ஈ, இது ஒரு பறவை, குட்டி பூச்சி இப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஓயாது ஒலி செய்யும் ஒயின்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறத தான் நம்ம ஈன்னு சொல்லுவோம். ஏன்னா ஹவுஸ் ஃப்ளை அப்படின்னு சொல்றோம்ல, அது மட்டும் ஈ கிடையாது. தேனீனாலும் ஈ தான், மாட்டு ஈனாலும் ஈ தான். அதனால எல்லாமே அந்த ஒலி குறிப்புக்கு தான் ஈன்றது மெயினா வந்து மீனிங். மாட்டு ஈ, தேனீ என பகுத்து வழங்கும் வழக்கம் உள்ளது. ஈ என்பது ஈக என்னும் பொருளில் வழங்குதல் வெளிப்படை. ஈதல் கொடை, அதாவது மற்றவங்களுக்கு கொடுத்தல், ஈக மற்றவங்களுக்கு கொடுங்க அப்படின்ற அர்த்தத்துல நம்ம சொல்லுவோம். இன்னொன்னு ஈ அப்படின்னா ஓயாது ஒலி குறிப்பு செய்யும். இந்த ரெண்டு அர்த்தமும் வரும். ஈ என்று பல்லை காட்டாதே என்று அறிவுரை கூறுவதும் உண்டு. சம்டைம்ஸ் சொல்லுவோம், எதுக்கு ஈன்னு எப்ப பாரு பல்ல காட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஈன்றதுக்கே இத்தனை அர்த்தம் இருக்கு. நம்ம ஆப்ஷனை பொறுத்து எது வந்து கரெக்டா மேட்ச் ஆகுதோ அதுதான் வந்து சூஸ் பண்ண முடியும்.
அடுத்தது போ, வா, நீ, சு, சே, சை, சோ என்பவை எல்லாம் இக்காலத்தில் அனைவரும் வழங்கும் சொற்களே. இந்த சொற்கள்லாம் ஆஹ் நன்னூலார் சொல்லல, ஆனா இப்போ நம்ம இதெல்லாமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நன்னூலார் போட்ட பட்டியலில் உள்ளவை பற்றி கருதாமல் ஒவ்வொருவரும் எண்ணி பார்த்தால் சில விளக்கங்கள் கிட்டும். நன்னூலார் சொன்னதை மட்டுமே மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த நாற்பத்தி ரெண்டு தான் அப்படின்னு நீங்க நினைக்காம அதை தாண்டி யோசிச்சு பாருங்க, நிறைய ஓரெழுத்து ஒரு மொழிகள் தமிழ்ல இருக்கும்னு சொல்றாங்க. அதைத்தான் எது எதுன்றதை நம்ம நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். நன்னூலார் கூறிய சில ஓரெழுத்து ஒரு மொழிகள் இன்று வழக்கில் இல்லாதவை என்றும், அவர் சொன்ன பலது இப்ப இல்ல, அதனாலதான் நம்ம அதை படிக்கும்போது கஷ்டப்படுறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியாம. இப்ப மை அப்படின்னா அஞ்சனம், கண்ணுக்கு தீட்டுற மை, அது அஞ்சனம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் இந்த இப்ப நம்ம எங்கேயாவது அஞ்சனம்னு சொல்லிட்டு இருக்கோமா? இல்ல. இந்த மாதிரி ஆஹ் ஒரு சிலதெல்லாம் இப்ப இல்லாம போச்சு. அதே மாதிரி அஹ் புதுசா நிறைய இது வந்து அவர் சொல்லாததெல்லாம் ஆட் ஆயிருக்கு. பாருங்க, நன்னூலார் கூறிய சில ஓரெழுத்து ஒரு மொழிகள் இன்று வழக்கில் இல்லாதவை என்றும், வழக்கில் உள்ள சில ஓரெழுத்து ஒரு மொழிகள் நன்னூலார் கூறிய பட்டியலில் இல்லை என்றும் தெளிவு பெறும். இன்னொரு வகையாகவும் பார்க்கலாம். ஆண் என்பது ஆ ஆகியது. ஆண் ஆண் சொல்லிட்டு இருந்ததுதான் கொஞ்ச நாள் கழிச்சு ஆவா மாறிடுச்சு. மான் மான் சொல்லிட்டு இருந்ததுதான் அந்த இன் சைலண்ட் ஆகி மாவா மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. கோன் கோன் அரசன் அந்த காலத்துல சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் மறைஞ்சு மறைஞ்சு வெறும் கோ அப்படின்னு ஆயிருச்சு. தேன் வந்து வெறும் தேவாயிருச்சு. பேய் அப்படிங்கிறது பேவாயிருச்சு. இதெல்லாம் எக்ஸ்டெண்டா ஆகும் காலம் போக்குல, காலப்போக்குல வந்து தே சொற்கள் வந்து தேயவும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. எட்டத்தில் போகிற ஒருவனை ஏய் என அழைத்தனர். இப்ப யாரையாவது நம்ம தூரமா போனா ஏய் அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அப்ப ஏய் என்பது என்னோடு கூடு, அதாவது ஏய்னா இங்க வா, இங்க வா அப்படின்ற என்னோடு கூடு, பொருந்து, சேர். வித் அப்படின்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷ்ல, நம்ம கம் வித் மீ அப்படின்னு சொல்லுவோம்ல, என்னுடன். அந்த வித் அப்படிங்கிற மீனிங்கை தான் ஏய் அப்படின்னு தமிழ்ல நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏ என்பது ஏ என வழக்கில் ஊன்றி விட்டது. அம்பை ஏவு, ஏவுதல் என்பது அம்பு விடுதல். ஏவு அப்படின்னாலே விடுறது அப்படின்னு ஆயிடுச்சு. அப்ப அம்பை ஏவுன்னு சொல்றோம். ஏவும் அம்பை ஏ என்றாகியது. வெறும் ஏனாலே அம்புன்றதுதான் அர்த்தம். ஏனா அம்பு. அதனாலதான் இந்த மாதிரி அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரியவன் ஏவலன். ஏவலன்னா என்ன சொல்லுவோம்? வீட்டுல நம்மளுக்கு கீழே நம்ம ஏவுற ஒரு செயலை செய்யறவரை ஏவலன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப ஏன் அவங்களுக்கு ஏவலன்னு பேர் வந்துச்சுன்னா, ஏவுதல், நம்ம ஏவுற வேலையே செய்யறவங்கன்னு சொல்லலாம். இல்ல அம்பு வேகமா போற மாதிரி டக்குன்னு போய் வேலையை செஞ்சு நம்ம கேக்குறத செஞ்சு குடிக்கிறவங்க, அதனால ஏவலன்னு பேர் வந்துச்சு. அம்பு விடும் கலையே ஏகலை.
அதனாலதான் நம்ம படிச்சிருப்போம் ஏகலைவன், அதாவது தூரத்துல இருந்தே மத்தவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறத பார்த்தே அவர் கத்துக்கிட்டாரு அப்படின்னு. அதனாலதான் ஏகலை, அம்பு விடுவதில் வல்லவன் ஏகலைவன். அப்ப எல்லா இடத்துலயும் ஏ அப்படிங்கிற இந்த வார்த்தை அம்புன்ற அர்த்தத்துலதான் வந்துச்சு. இதைத்தான் நம்ம வந்து இன்னமும் அப்போ ஏன்றது ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி, அதை சேர்த்துதான் இப்படி நம்ம சொல்றோம்ன்றதே தெரியாம சொல்லிட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும். அடுத்தது ஏவு என்னும் சொல் ஏ என்று ஆனது மட்டுமின்றி எய் எனவும் ஆயிற்று. ஏவுன்றதுதான் ஒரு சொல், அது எப்படி ஏன்னு மாறுச்சோ அதே மாதிரி எய் அப்படின்னு ஆயிடுச்சு. அம்பை எய்தான். ஓகேவா? எய் எய்ன்னு நம்ம சொல்றோம். எய்யறது என்னது? ஏவுறது தான் எய்யின்றோம். ரெண்டுமே ஒண்ணுதான் சொல்றாங்க. ஏவுகின்ற அம்பை போல் கூர்மையுள் கூர்மை கூர் முல்லை உடைய முள்ளம்பன்றியின் பழம்பெயர். முள்ளம்பன்றி பார்த்தோம்னா அப்படியே கூர்மையா பின்னாடி முள்ளு முள்ளா இருக்கும் இல்லையா? அப்ப என்னன்னா அந்த அம்பு மாதிரி கூர்மையான முள்ளு இருக்கிறதுனாலதான் அதுக்கு முள்ளம்பன்றி நம்ம பேரு, நம்ம பேச்சு வழக்குல சொல்ற பேர். ஆனா அதோட உண்மையான பழம்பெயர் என்ன அப்படின்னா எய்ப்பன்றி. எய்ப்பன்றின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அம்பு மாதிரி கூர்மையான முள்ளு இருக்கிறதுனால அதுக்கு. அப்ப காட்டுப்பன்றியோட பேரு எய்ப்பன்றி, இது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அம்பை எய்பவர் எயினர். அம்பை எய்கிற மகளிர் பேரு எயினியர். அப்ப ஏகலைவன்றாலும் அம்பு விடுறவர வல்லவன் தான், எயினர்னாலும் அம்பு விடுறவன் தான். இப்ப ஏ ஏவுதல்ன்றது வந்து ஏயா மாறி ஏவா மாறி எய்யாவும் மாறிடுச்சு, இத்தனையா மாறிடுச்சு. எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களின் பெருக்கம் நம் மொழியின் பழமை, உயிரோட்டம், பெருவழக்கு என்பனவற்றை கையில் கனியாக காட்டும். இத்தகைய தமிழ் மொழியின் சொற்களை மொழிப்பற்றை மீட்டெடுத்தலே வழிகாட்டிகளுக்கு முதல் கடமையாய் நிற்கிறது. மொழிப்பற்றுள்ள ஒருவனே மொழியை வளர்ப்பான், அதன் இனத்தை பண்பாட்டை காப்பான். என்ன சொல்றாங்க? இவ்வளவு ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரு எழுத்தே இவ்வளவு அர்த்தம் கொடுக்குற அளவுக்கு தமிழ்ல இருக்குன்னா தமிழோட பெருமையும் தொன்மையும் நம்ம இதுல இருந்தே அறியலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த லெசன் முழுக்க முழுக்க தமிழின் தொன்மைன்ற கீழேயும் வருது, ஓரெழுத்து ஒரு மொழி கீழேயும் வருது. நான் அதனால இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம ஆல்ரெடி போட்ட ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய வீடியோவையும் நாங்கள் கீழே லிங்க்ல கொடுத்துறோம், பிடிஎஃபையும் கொடுத்துறோம். நீங்க வந்து இதை பார்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி சேர்த்தே பார்த்துருங்க. எப்பயெல்லாம் படிக்கிறீங்களோ ரெண்டையும் சேர்த்து படிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வீடியோ முடியும் போது கடைசியில் எண்டு ஸ்க்ரீன்லையும் அந்த வீடியோவை ஒரு வாட்டி கொடுத்துறேன். நீங்கள் எதில் வேணாலும் போய் பார்த்துக்கோங்க. இல்லை டைரெக்டாக நீங்கள் சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் டாபிக் வைஸாக ஓரெழுத்து ஒரு மொழி எடுத்து பார்த்தாலும் சரி.
சரி, நூல் வெளி கொடுத்துருக்காங்க, பார்த்துருவோம். ஏன்னா இந்த பாடத்தை எழுதுனதுனால அதுல இருந்தும் ஒரு கொஸ்டின்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்ல முடியாது இல்லையா? நம்ம அதையும் சேர்த்து பார்த்துறது தான் நம்மளுக்கு நல்லது. செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படும் ரா இளங்குமரனார் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். இந்த கொஸ்டின் ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க. செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியமானது. ரா இளங்குமரனார். இவர் நூலாசிரியர், இதழாசிரியர், உரையாசிரியர், தொகுப்பாசிரியர் என பன்முகத்திறமை பெற்றவர். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் பல நூல்கள். இந்த மூணு இவரோட நூலு. தேவநேயம் என்னும் நூலை தொகுத்துள்ளார். தொகுப்பித்தது வந்து தொகுத்தது வந்து தேவநேயம்ன்ற நூலு. திருச்சிக்கு அருகில் உள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளார். பாருங்க, திருவள்ளுவருக்கு ஒரு தவச்சாலை, பாவாணருக்கு வந்து ஒரு நூலகம், ரெண்டுமே இவர் அமைச்சிருக்காரு. தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் அப்படிங்கிற நூல்ல இருந்து செய்திகள் வந்து தொகுத்து தரப்பட்டுள்ளது. இவ்வளவுதான் இந்த லெசனு. இதுல புக் பேக்ல என்ன இருக்குன்றதையும் பார்த்துருவோம். புக் பேக் எதுவும் கொடுக்கல. ஓகே, இந்த லெசன் வந்து இவ்வளவுதான். ஏன்னா இதுல ஓரெழுத்து ஒரு மொழிகள் தானே. நான் வந்து உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழிகள் டாபிக்லேயே உங்களுக்கு நான் நிறையா கொடுத்துருப்பேன். ஒரு மாடல் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய ரிவிஷன் வீடியோஸும் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. அதுல ஒரு இருபது விதமான கொஸ்டின்ஸ் இருக்கும். நான் அந்த ரெண்டு வீடியோவுமே நான் கொடுத்துட்றேன். நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சதுப்பா. திரும்ப அடுத்த ஒரு லெசன்ல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.